என்ன வீடியோ போடலாம்? நம்ம போடுற வீடியோ வந்து வியூஸும் போக மாட்டேங்குது. என்னதான் வீடியோ போடுறது? என்ன வீடியோ போடுறது? மாட்டை பற்றி போடலாமா? மாட்டை பற்றி போடலாமா? கோழி பற்றி போடலாமா? என்ன போடலாம்? என்ன? ஓ, இன்னைக்கு எல்லாருமே போடலாமா? அப்படியே நம்ம வெற்றி வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வெற்றி குப்பின்னு சாமி வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் உடச்சிருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்தோம். இதுதான் நம்ம வெள்ளைக்கோழி குஞ்சுங்க. அது வந்து நம்ம கண்ணு தெரியாத கோழி, நம்ம தங்கச்சி. கண்ணு பாருங்க, ஒரு கண் மஞ்ச மஞ்சையாக இருக்குது பாருங்க. கண்ணு இதுதான் நம்ம ஹைப்ரிட் சேவல். பாருங்க நம்ம சாமி கடை. கோழி குஞ்சு கோழியாக இருக்குது. வாங்க கைஸ், அப்படியே பாருங்க. சின்ன கோழியா வந்து ஏழு குஞ்சு இருக்குது. பன்னெண்டு குஞ்சு வச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் விவசாயிங்களுக்கெல்லாம் கஷ்டங்க. ஏன்னா ஏழு குஞ்சு வச்சு இது மாதிரி சாகுது. அன்றைக்கி நான் இங்கே தப்புக்குன்னு அடிச்சிருப்பேன் ஞாபகம் கைஸ். அங்கே என்ன வந்து குதிச்சது. அங்கே இங்கே ஒரு இது கோழி குஞ்சு கோழிக்கு வாங்க, அங்கே ஒரு குஞ்சு கோழிக்கு வாங்க. அந்த குஞ்சு கோழி போய் கிருக்கோழி கிருக்கோழி பவர் பை கிருக்கோழின்னு போட்டிருப்பேன் குஞ்சு ஃபோட்டோ போட்டு. இது வந்து இங்க கோழி குஞ்சா புதுசாக வாங்கிட்டு கைஸ்.
Amazing!
எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோன்னு கரெக்டாக கண்டுபிடிங்க. கரெக்டாக வாங்கின கோழி குஞ்சு மாதிரி குஞ்சு
பார்த்தா வாங்கின கோழி குஞ்சு மாதிரியே இல்லையே.
நம்ம வாங்கின கோழி மட்டும் குஞ்சு தானே. நம்ம போண்டா கோழின்னு போண்டா கோழின்னு ஒன்று வச்சுருக்கோம் கைஸ். அதுக்கு வந்து அடை வச்சிடணும். அது அது முட்டை வைக்கல, அது முட்டைலாம் வயிற்றுக்குள்ளே போயிருக்கு. அப்புறம் நம்ம கங்கா நேற்று விற்றுட்டோம். கங்காவோட முட்டையெல்லாம்
எதுக்கு அங்க அங்க வித்தீங்க?
வீடியோ ஒன்றும் போடல, சாரி கைஸ்.
ரெண்டையும் திறந்து விடல.
இதெல்லாம் வந்து மசாபல் காட்டுக்கு போகுது. இந்த மசாபல் எல்லாரும் போட்டு திங்குது. அப்போ மாட்டுக்கெல்லாம்
மசால் பில் காட்டுக்குள்ள போகுதா?
மசாபல் காட்டுக்குள்ள போய் மசாபல் தலை விட மாட்டேங்குது.
இவ்வளோ பெருசா வாழ்ந்துருக்குது.
அது வெட்டினா இதுங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே வருது கைஸ்.
முதல் வெட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஹலோ பாருங்க, இதுதான் நம்ம சந்தன பூதி சேவல். சேவலெல்லாம் நல்லா வெயிட்டாக ஹைட்டாக இருக்குது. பாருங்க கை, காலில் தோல் வரியுது. அதுதான் நம்ம ஓரளவுக்கு இப்போ நல்லா ஆயிடுச்சு. விட்டு பாருங்க, சண்டைக்கு போகுமான்னு பார்ப்போம். பாருங்க, பச்சை பைசு கொண்டு வந்து போட்டிருக்கேன்னு. சேவலே இப்போ நல்லா பெருசாகிடுச்சு கை. விடை அணியவே தெரியாது, இப்போ வெ விடை அணியிரு பார்க்குது. வாங்க அப்படியே எல்லா சேவலும் சின்ன கோழிங்க முட்டை போண்டா கோழி முட்டை தான். இந்த டைம் எல்லாம் போண்டா கோழி முட்டை இருக்குது. ரிசல்ட் பார்ப்போம். ஃபோனில் எறும்பு வருது. அப்புறம் வியூவர்ஸ் எல்லாம் கடிச்சு போடுச்சுன்னா அதான் இப்போ அடிச்சேன். பாருங்க, நம்மக்கிட்ட இப்போ எல்லாம் எல்லா கலர்லேயும் சிக்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு கை. இருக்கிற நம்மளோட பையன் பாருங்க எப்படி நல்லா வாழ்ந்துட்டான்னு பாருங்க. எங்கள் அப்பாடு நல்லா குறும்புக்காரன் தான். கால் வந்து மஞ்சள் கால். நம்ம அடைச்சே தான் வைக்கிறோம். இந்த பயமே என்ன என்னன்னே தெரியாது. இது அது இது அடுத்த யூடியூப் சேனல் லோகோ ஆக்கலாமான்னு சொல்லுங்க. ஆக்கிடலாம் கைஸ், நீங்கள் சொல்கிறதா. ஆனால் அது மூலம் ஃபோட்டோ ஒன்று கூட இல்லைங்க கைஸ். அதான் இன்னும் அப்படியே விட்டுட்டேன். இல்லைன்னா நான் மாற்றியிருப்பேன். பாருங்க எப்படி நல்லா நீட்டு போக்கான சேவல்னு. இந்த மாதிரியே உங்களுக்கும் இந்த மாதிரி லைனேஜ் வேணுன்னா சொல்லுங்கள். இது மோட பையனுங்கெல்லாம் இருந்தால் கொடுக்குறேன். இது இப்போதைக்கு not for sales guys. சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம். கட் பண்ணு. ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நான் வருமா எத்தனை ஓடிச்சு அதுதான் பார்க்க போறேன் கைஸ். பாருங்க, எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. ஓவரியோ பாருங்க, அப்படி திடீர்னு காமிக்கிறேன்.
எப்படி நமக்கு காமிச்சேன் பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க. சரி ஆயிடுச்சு. சும்மா டான்ஸ் ஆடினேன், மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோ தான் கைஸ் நம்ம முக்காவாசி கோழியை. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கும் டிஸ்லைக் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோ பண்ணுங்க.